ஆகாஷ்வாணி மதுரை வானொலி நிலையம் மத்திய அலைவரிசை ஆயிரத்தி இருநூற்று அறுபத்தொன்பது கிலோஹெர்ட்ஸ், பண்பலை நூற்று மூன்று புள்ளி மூன்று. தக்கண பிழைக்க நம்மை தகவமைத்தவர் சார்லஸ் டார்வின் பிறந்த தின சிறப்பு நிகழ்ச்சி. வழங்குபவர் முனைவர் டி ஜெயராஜசேகர் அவர்கள்.
சார்லஸ் டார்வின் தாவரங்கள் மற்றும் விலங்குகள் பற்றி ஆராயும் பிரிட்டன் நாட்டு இயற்கையியல் நிபுணர். இவர் ஆயிரத்தி எண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் பன்னிரெண்டாம் தேதி இங்கிலாந்தின் ஸ்ரூஸ்பெரியில் உள்ள மவுண்ட் ஹவுஸில் பிறந்தார். டார்வின் அவரது பரிணாமவியல் கோட்பாட்டிற்காக மிகவும் பிரபலமாக அறியப்பட்டவர். சார்லஸ் டார்வின் தந்தை ராபர்ட் டார்வின் ஒரு மருத்துவர். அவரது தாத்தா எராஸ்மஸ் டார்வின் ஒரு பிரபலமான இயற்கை விஞ்ஞானி. சார்லஸ் டார்வினின் தாயார் சூசன்னா டார்வின். டார்வின் தனது ஏழாவது வயதில் தனது தாயை இழந்ததால் அவரை அவரது தந்தையும் தந்தையின் சகோதரிகளும் வளர்த்து வந்தனர். சிறு வயதிலேயே இயற்கை மற்றும் அறிவியல் மீது ஆர்வம் கொண்ட சார்லஸ் டார்வின் ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ஒன்னாம் ஆண்டு முதல் ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ஆறாம் ஆண்டு வரை ஸ்ரூஸ்பெரி பள்ளியில் கல்வி பயின்றார். பள்ளி கல்வியினை சிறப்பாக பயின்றதால் டார்வினின் தந்தை அவரை மருத்துவம் படிக்க எடின்பரா பல்கலைக்கழகத்திற்கு அனுப்பி வைத்தார். அறுவை சிகிச்சை பற்றிய பாடங்களில் ஆர்வமின்றி இருந்ததால் இரண்டு ஆண்டுகளில் டார்வின் அவரது மருத்துவ பாடத்தை கைவிட்டார். அதன்பின் கிறிஸ்தவ மதத்தின் திருச்சபை குருவாக தன் மகனை உருவாக்க நினைத்த டார்வின் தந்தை டார்வினை இறையியல் படிப்பிற்காக கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தைச் சார்ந்த கிறிஸ்ட் கல்லூரிக்கு ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி எட்டாம் ஆண்டு அனுப்பி வைத்தார். ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ஒன்னாம் ஆண்டு தனது இறையியல் கல்வியை டார்வின் படித்து முடித்த போதிலும் அவரது ஆர்வம் இயற்கை விஞ்ஞானத்தை சுற்றியே இருந்தது. இந்த ஆர்வம் பிரபல தாவரவியலாளர் ஜான் ஸ்டீவன்ஸ் என்ஸ்லோவுடன் நெருங்கிய தொடர்பினை ஏற்படுத்தியது. எண்ணங்கள் தேங்கி நிற்கும் போது புதிய தேடலுக்கு மூளையையும் புதிய அனுபவத்திற்கு மனதையும் விசாலப்படுத்துகிறது பயணம். அப்படிப்பட்ட பயணம்தான் சார்லஸ் டார்வின் வாழ்க்கையின் திருப்புமுனை. இயற்கை அமைப்பு சார்ந்து ஆராய்ச்சி செய்ய ஹெச் எம் எஸ் பீகிள் என்ற கப்பலை தென் அமெரிக்க நாடுகளுக்கு அனுப்பியது பிரிட்டன். கேப்டன் ராபர்ட் பிட்ஸ்ராய் தனக்கு உதவியாக இயற்கை விஞ்ஞானி வேண்டும் என கேட்க ஹென்ஸ்லோவின் பரிந்துரையின் பேரில் அந்த பயணத்தில் இணைந்தார் டார்வின். என் முழு வாழ்க்கையையும் தீர்மானித்தது என்று டார்வினால் பிற்காலத்தில் கூறப்பட்ட ஹெச் எம் எஸ் பீகிள் கப்பல் பயணத்தை ஆயிரத்தி எண்ணூத்தி முப்பத்தி ஒன்னாம் ஆண்டு அவர் மேற்கொண்டார். பிரிட்டன் அரசின் கீழ் இருபத்தி ஏழு டிசம்பர் ஆயிரத்தி எண்ணூத்தி முப்பத்தி ஒன்று முதல் இரண்டு அக்டோபர் ஆயிரத்தி எண்ணூத்தி முப்பத்தி ஆறு வரை நடத்தப்பட்ட இந்த பயணம் தென் அமெரிக்க கடலோர பகுதிகளின் வரைபடங்களுக்கான மதிப்பீட்டை நோக்காக கொண்டிருந்தது. தென் அமெரிக்கா, கலபகோஸ் தீவுகள், ஆஸ்திரேலியா மற்றும் ஆப்பிரிக்காவில் இந்த பயணம் மேற்கொள்ளப்பட்டது. இயற்கை ஆர்வலராக ஹெச் எம் எஸ் பீகிள் கப்பல் பயணம் மேற்கொண்ட டார்வின் ஆயிரக்கணக்கான மாதிரிகளை சேகரித்ததுடன் தினமும் குறிப்புகளையும் எடுத்துக்கொண்டார். தென் அமெரிக்காவில் பார்த்த தீக்கோழி இனம், கலபகோஸ் தீவில் பார்த்த ஆமை இனம், அர்ஜென்டினாவில் பார்த்த தேவாங்கு போன்ற புதைப்படிவம் ஒவ்வொன்றும் டார்வினுக்கு ஆச்சரியங்களை அள்ளி கொடுத்தன. கிட்டத்தட்ட அனைத்து உயிரினங்களும் வெவ்வேறு இடங்களில் அவர் பார்த்த மற்ற உயிரினங்களோடு ஒத்துப்போயிருந்தன என்றும் சூழலால் அவை உடலளவிலும் செயலளவிலும் பலவாறு மாறுபட்டிருந்தன என்றும் டார்வின் கருதினார். ஐந்து ஆண்டுகளில் மூவாயிரத்தி இருநூறு கிலோமீட்டருக்கு மேல் பயணித்து ஐந்தாயிரத்துக்கு மேற்பட்ட உயிரின மாதிரிகள், எலும்புகள், புதைப்படிவங்களை சேகரித்தார் டார்வின். மரபு ஒற்றுமை, உடலியல் வேறுபாடு அனைத்தும் டார்வினுக்கு ஒரு தீர்க்கமான முடிவை எடுக்க வைத்தது. கலபகோஸ் தீவுகளில் காணப்பட்ட சிட்டுக்குருவிகள் டார்வினுக்கு பரிணாமம் பற்றிய எண்ணங்களை உருவாக்க உதவின. புவியியல் மாற்றங்களை பற்றிய புதிய கோட்பாடுகளை உருவாக்கினார். எச் எம் எஸ் பீகிள் கப்பல் பயணத்திற்கு பின் ஆயிரத்தி எண்ணூத்தி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு த வோயேஜ் ஆஃப் பீகிள் என்ற நூலையும் ஆயிரத்தி எண்ணூத்தி நாற்பத்தி ரெண்டாம் ஆண்டு கோரல் ரீஃப்ஸ் என்ற நூலையும் எழுதி வெளியிட்டார். உயிரினங்கள் சுற்றுச்சூழலுக்கு ஏற்ப எங்கனம் மாறி வருகிறது என்ற இயற்கை தேர்வினை விளக்கி ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு அந்த ஆரிஜின் ஆஃப் ஸ்பீசிஸ் என்ற பரிணாம கோட்பாட்டினை உள்ளடக்கிய நூலை வெளியிட்டார். ஆயிரத்தி எண்ணூத்தி முப்பத்தி ஒன்னாம் ஆண்டு முதல் ஆயிரத்தி எண்ணூத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டு வரை நிகழ்ந்த சார்லஸ் டார்வினின் பீகிள் கப்பல் பயண குறிப்புகள் அடங்கிய நூல் த வோயேஜ் ஆஃப் பீகிள். ஐந்து ஆண்டு கப்பல் பயண அனுபவங்களுடன் அவரின் பல்வேறு கண்டுபிடிப்புகள் பற்றிய பயண அனுபவ விரிவுரையாக இந்த நூல் எழுதப்பட்டது. பல்வேறு உயிரினங்கள் மற்றும் தாவரங்கள் பற்றிய இயற்கை வரலாற்று ஆதாரங்களை இந்த நூலில் அவர் ஆவணப்படுத்தியிருந்தார். பாறைகள், எரிமலைகள், நில அமைப்புகள் போன்ற புவியியல் கட்டமைப்பு ஆராய்ச்சிகளை புவியியல் ஆய்வுகளாக வகைப்படுத்தியுள்ளார். இவரின் இந்த ஆய்வு தென் அமெரிக்க பகுதியில் ஏற்பட்டிருந்த நிலமாற்றங்கள் மற்றும் பூமியின் வயது பற்றி புரிந்து கொள்ள உதவியது. சுற்றுச்சூழலுக்கு ஏற்ப உயிரினங்கள் மாறியிருப்பதை கவனித்த டார்வின் பரிணாமம் குறித்து சிந்திக்க தொடங்கினார். இந்த சிந்தனையின் வெளிப்பாட்டை பரிணாம கோட்பாட்டிற்கான தொடக்க நினைவுகளாக இந்த நூலில் பகிர்ந்துள்ளார். இதுவே பின்னர் அந்த ஆரிஜின் ஆஃப் ஸ்பீசிஸ் நூலை எழுத வித்திட்டது. தென் அமெரிக்க பழங்குடியினரை சந்தித்த அனுபவங்களையும் ஆங்கில காலனித்துவத்தின் விளைவுகளையும் இந்த காலனித்துவம் காரணமாக பழங்குடி சமூகத்தில் ஏற்பட்ட மாற்றங்கள் பற்றியும் கலாச்சாரம் மற்றும் மனிதர்கள் பற்றிய கருத்துக்களாக பட்டியலிட்டுள்ளார். டார்வினின் அறிவியல் சிந்தனைக்கு தொடக்கமான இந்த நூல் பயண நூலாக மட்டுமல்லாமல் விஞ்ஞான ஆராய்ச்சிக்கான ஆதாரமாகவும் உள்ளது. பரிணாம கோட்பாட்டிற்கான முதல் அடித்தளமாக பார்க்கப்படும் இந்த நூல் இன்று வரை அறிவியல் மற்றும் பயண இலக்கியத்தில் முக்கிய நூலாக கருதப்படுகிறது. பவளப்பாறைகள் உருவாகும் விதம் மற்றும் அதன் பரவல்களை விஞ்ஞான ரீதியாக விளக்கும் முதல் முக்கிய ஆய்வு சார்லஸ் டார்வினால் எழுதப்பட்ட the structure and distribution of coral reefs என்ற நூலாக ஆயிரத்தி எண்ணூத்தி நாற்பத்தி ரெண்டாம் ஆண்டு வெளியிடப்பட்டது. நேரடியாக கடற்கரையை ஒட்டியுள்ள பாறைகள், ஆங்கிலத்தில் ஃப்ரிங்கிங் ரீஃப்ஸ் என்று கூறுவார்கள். ஆஸ்திரேலிய நாட்டில் அமைந்துள்ள கரையிலிருந்து சிறிது தொலைவில் வளையமாக அமைந்துள்ள பாறைகள், அதனை பேரியர் ரீஃப் என்று கூறுவார்கள். மற்றும் முழுமையாக கடலால் சூழப்பட்ட வளையம் போன்ற பவளப்பாறைகள் அட்டால்ஸ் என்பார்கள். டார்வின் பவளப்பாறைகளை மூன்று முக்கிய வகைகளாக வகைப்படுத்தினார். எரிமலை கடலில் மெல்ல மெல்ல மூழ்கும் போது படிப்படியாக பவளப்பாறை திட்டுக்கள் உருவாகும் என டார்வின் அவரது நிலம் இறங்குதல் கோட்பாட்டில் கூறியுள்ளார். டார்வினின் நிலம் இறங்குதல் கோட்பாடு ஆங்கிலத்தில் டார்வின் சப்சிடென்ஸ் தியரி என்று அழைக்கப்படுகிறது. இந்த பவளப்பாறைகள் உருவாக பல லட்சம் ஆண்டுகள் ஆகும் என்றும் கூறியுள்ளார். தனது எச் எம் எஸ் பீகிள் பயணத்தின் போது பசிபிக் மற்றும் இந்திய பெருங்கடல் பகுதியில் உள்ள பவளப்பாறைகளை ஆய்வு செய்த டார்வின் புவியியல் மாற்றங்கள் மற்றும் கடல் மட்ட உயர்வு பவளப்பாறைகள் உருவாக முக்கிய காரணங்கள் என கண்டறிந்தார். இந்த ஆய்வு புவியியல் மற்றும் கடல் உயிரியல் துறைகளில் தாக்கத்தை ஏற்படுத்தியது. பவளப்பாறைகள் பற்றிய பாரம்பரிய நம்பிக்கையை மாற்றியமைத்த the structure and distribution of coral reefs என்ற இந்த நூல் புவியியல் மற்றும் கடல் உயிரியல் ஆராய்ச்சியில் முக்கிய அடித்தளமாக கருதப்படுகிறது. Samurai theory of coral reefs எனும் பெயரில் டார்வினின் கோட்பாடுகள் இன்று வரை பரவலாக பயன்படுத்தப்படுகிறது. உயிரினங்கள் எவ்வாறு உருவாகின்றன மற்றும் மாற்றமடைகின்றன என்ற கேள்விகளை ஆய்வு செய்ய தொடங்கிய டார்வின் ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு உயிரினங்களின் தோற்றம் குறித்து புகழ்பெற்ற அந்த ஆரிஜின் ஆஃப் ஸ்பீசிஸ் என்ற நூலை வெளியிட்டார். இந்நூலில் உள்ள அனைத்து விலங்குகளும் தாவரங்களும் கடவுளால் உருவாக்கப்பட்டவை என்ற கருத்திற்கு மாற்றாக உயிரினங்கள் காலப்போக்கில் சூழலுக்கு ஏற்ப தங்களை பொருத்தி மாற்றமடைந்து கொள்கின்றன என்று கூறினார். சுற்றுச்சூழலுக்கு ஏற்ற சிறந்த பண்புகளை கொண்ட உயிரினங்கள் மட்டுமே நீடித்து வாழும் என்ற தனது இயற்கை தேர்வு கோட்பாட்டை இந்நூலில் அவர் தெரிவித்துள்ளார். ஒரே இனத்திற்குள் உருவாகும் சிறிய மாற்றங்களில் சில உயிர் வாழ உதவும் என்றும் சில அழிவுக்கு வழிவகுக்கும் என்றும் தனது மாற்றம் மற்றும் பரிணாம கோட்பாட்டில் கூறியுள்ளார். அனைத்து உயிரினங்களும் பெருக முயலும் என்றும் ஆனால் குறைவான உணவு, நீர், வசிப்பிடம் போன்ற வாழ்வாதாரங்கள் காரணமாக கடுமையான போட்டி ஏற்படும் என்றும் தனது மிகுதி மற்றும் போட்டி என்ற கோட்பாட்டில் சுட்டிக்காட்டியுள்ளார். சுற்றுச்சூழலுக்கு ஏற்ப தங்களை தகவமைத்துக் கொள்ளும் உயிரினங்கள் மட்டுமே அடுத்த தலைமுறைக்கு தங்கள் பண்புகளை வழங்கும். இது நீண்ட காலத்திற்கு பின்பு புதிய இனங்கள் உருவாக வழிவகுக்கும் என்று தனது தகவமைத்தல் என்ற கோட்பாட்டில் கூறியுள்ளார். ஒரு இனத்தின் உறுப்பினர்களுக்கிடையே உள்ள வேறுபாடு காரணமாக புதிய இனம் உருவாகலாம் என்றும் இது போன்று உலகில் பல்வேறு உயிரினங்கள் தோன்றியுள்ளன என்றும் தனது இனப்பிரிவாக்க கோட்பாட்டில் கூறியுள்ளார். ஒரே மூலத்திலிருந்து வளர்ந்து வந்துள்ள அனைத்து உயிரினங்களும் பரிணாம வளர்ச்சி என்ற மரம் போல் தளிர்த்து வளர்ந்து புதிய இனங்களை உருவாக்குகின்றன என்று தனது பரிணாமத்தின் தொடர்ச்சி கோட்பாட்டில் கூறியுள்ளார். இன்று வரை உயிரியல் மற்றும் பரிணாமவியல் தொடர்பான அடிப்படை நூலாக கருதப்படும் அந்த ஆரிஜின் ஆஃப் ஸ்பீசிஸ் தக்கன பிழைக்க நம்மை தகவமைத்துக் கொள்ள வேண்டும் என்பதை வலியுறுத்தி கூறுகிறது. மனிதனின் பரிணாம வளர்ச்சி மற்றும் பாலியல் தேர்வு பற்றி டார்வினின் விஞ்ஞான ஆய்வே த டிசென்ட் ஆஃப் மேன் என்ற நூல். ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி ஒன்னாம் ஆண்டு வெளிவந்த இந்த நூல் அந்த ஆரிஜின் ஆஃப் ஸ்பீசிஸ் நூலின் தொடர்ச்சியாக கருதப்படுகிறது. மனிதன் எல்லா உயிரினங்களையும் போலவே பரிணாம வளர்ச்சி அடைந்தவன் என்றும் மனிதனும் குரங்குகளும் ஒரு பொதுவான முன்னோர்களை கொண்ட இனங்கள் என்று கூறியுள்ளார். மனிதன் குரங்கிலிருந்து வந்தவன் என்று டார்வின் கூறவில்லை. ஆனால் மனிதனும் சிம்பான்சி போன்ற குரங்குகளும் ஒரே குடும்ப உட்பிரிவை சார்ந்தவை என்று மனிதனின் பரிணாம வளர்ச்சி பற்றி விளக்கியுள்ளார். சூழல் காரணமாக மனிதனின் உடல், மூளை மற்றும் நடத்தையில் ஏற்படும் மாற்றம் ஆகியவற்றிற்கு இயற்கை தேர்வு வழிவகுக்கும் என்றும், உடல் வலிமை, அழகு, இசை, மொழி போன்ற மனிதனின் சில பண்புகள் பாலியல் தேர்வு அல்லது இணைத் தேர்வு மூலம் உருவானவை என்றும் டார்வின் கூறுகிறார். ஆண்கள் ஒருவருடன் ஒருவர் போட்டியிடுவதும் பெண்கள் ஆண்களை தேர்வு செய்வதும் பரிணாம வளர்ச்சியின் முக்கியமான அம்சங்களாக டார்வின் சுட்டிக்காட்டுகிறார். மனிதனின் ஒழுக்கம் மற்றும் சமூக நடத்தைகள் பரிணாம வளர்ச்சியின் விளைவாகவே உருவாகியுள்ளன என்றும், சமூக வாழ்விற்கு உதவும் சகோதரத்துவ உணர்வு, கருணை, ஒற்றுமை போன்ற பண்புகள் பரிணாமத்தால் உருவாகியுள்ளன என்றும் மனித சமூக வளர்ச்சி மற்றும் நெறிமுறைகள் குறித்து டார்வின் கூறுகிறார். ஒரே முன்னோரிடமிருந்து உருவான மனித இனத்தில் காணப்படும் வேறுபாடுகள் அவர்கள் வாழும் நிலத்தின் புவியியல், காலநிலை மற்றும் வாழ்வியல் சூழல்களின் விளைவால் ஏற்பட்டவை என்று குலம் மற்றும் இனம் என்ற தலைப்பின் கீழ் டார்வின் விளக்குகிறார். மனிதன் எவ்வாறு நாகரிகமடைந்தான் என்ற கேள்விக்கு விஞ்ஞான விளக்கத்தை வழங்கிய இந்த நூல் மனிதன் ஒரு தனித்துவமான உயிரினம் அல்ல, மற்ற உயிரினங்களைப் போலவே பரிணாம வளர்ச்சி அடைந்தவன் என்ற எண்ணத்தை உலகிற்கு உணர்த்தியது. த டிசன்ட் ஆஃப் மேன் இன்று வரை மனித பரிணாமவியல் மற்றும் சமூக அறிவியல் ஆகிய துறைகளில் முக்கிய நூலாக கருதப்படுகிறது. டார்வின் ஒரு அறிவியல் நிபுணராக இருந்தபோதிலும் கடவுள் நம்பிக்கையுள்ள கிறிஸ்தவராக வாழ்ந்தார். பரிணாமவியல் கோட்பாட்டை மக்கள் ஏற்க மாட்டார்கள் என்ற அச்சத்தின் காரணமாக இருபது ஆண்டுகளுக்கு பின்புதான் அதனை வெளியிட்டார். டார்வின் தனது உறவுக்கார பெண்ணான எம்மா என்பவரை திருமணம் செய்து கொண்டார். இருவருக்கும் பத்து குழந்தைகள் இருந்தனர். ஆனால் ஒரு மகன் மற்றும் இரு மகள்கள் நோய்வாய்ப்பட்டு இறந்து போயினர். இதற்கு காரணம் டார்வின் தனது குழந்தைகளை கண்டுகொள்ளாததும் அவர் மத நம்பிக்கைகளை பின்பற்றாததும் தான் என்று எம்மா நம்பினார். இதனால் அவர்கள் இருவருக்குள்ளும் உணர்ச்சி போர் நடந்து கொண்டே இருந்தது. அடுத்தடுத்த இறப்புகளால் டார்வினும் மனம் தளர்ந்து போயிருந்தார். இந்நிலையில் புத்தகம் எழுத தொடங்கி இருபது ஆண்டுகள் ஓடியிருந்தன. இந்த இடைப்பட்ட காலத்தில் ஆல்பிரட் ரசல் வால்ஸ் என்பவரும் இதே கோட்பாட்டை மையமாக கொண்டு தனது ஆய்வை செய்திருப்பது டார்வினுக்கு தெரிய வர இருவரும் ஒரே நேரத்தில் பிரிட்டனின் முன்னணி இயற்கைசார் வரலாற்று அமைப்பான லின்னியன் சொசைட்டிக்கு தங்களது ஆய்வறிக்கைகளை சமர்ப்பித்தனர். ஆனால் அந்த அமைப்போ இருவரது படைப்பையும் பெரிதாக எடுத்துக்கொள்ளாமல் முதலில் புறக்கணித்து விட்டது. டார்வின் தனது புத்தகத்தை வெளியிடவில்லை. அவர் அந்த ஆய்வு தகவல்களை தனது மனைவிக்கு ஒரு சிறு குறிப்போடு சேர்த்து ஒரு பழைய பெட்டியில் வைத்து மூடிவிட்டார். அந்த புத்தக குறிப்பின் மீது Origin of Species by Natural Selection I think so என்று குறிப்பிட்டு, எனதருமை மனைவியே, இந்த குறிப்புகளை புத்தக நிலையத்திற்கும் நண்பர்களுக்கும் அனுப்பிவிடவும் என்று எழுதியிருந்தார். சண்டை போட்டாலும் டார்வின் செய்வது சரி என்ற நிலைப்பாட்டில் எம்மா இருந்தார். நீ சொன்னால் அதை பிரசுரிக்க அனுப்புகிறேன் என்று சொல்லி எம்மாவே அந்த புத்தக குறிப்பை முதன் முதலில் புத்தக நிலையத்திற்கு அனுப்பி வைத்தார். அவரது ஆய்வுகள் கண்டு மிரண்டு போன அந்த புத்தக நிலையம் ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு நவம்பர் இருபத்தி நாலு அன்று அந்த ஆய்வுகளை தொகுத்து புத்தகமாக வெளியிட்டது. இந்த புத்தகம் வெளியான பிறகு பல்வேறு பதிப்புகளை கண்டது.
இப்படி இந்த புத்தகத்தின் ஐந்தாவது பதிப்பில்தான் Survival of fittest என்ற பதத்தை கொண்டு வருகிறார். அதாவது தக்கன பிழைக்கும் என்ற பதத்தை கொண்டு வருகிறார். இந்த வாசகம் தத்துவவாதி ஹெர்பர்ட் ஸ்பென்சர் என்பவருடையது. தன்னுடைய புத்தகத்திற்கு பொருத்தமாக இருக்கும் என்ற காரணத்தால் இதை கடன் வாங்கி கொண்டார் டார்வின். டார்வின் உலகம் முழுவதும் உள்ள விலங்குகளை ஆய்வு செய்ததோடு அவற்றை சாப்பிட்டும் பார்த்தார். திருமணம் செய்ய வேண்டுமா வேண்டாமா என ஒரு சுவாரஸ்யமான நன்மை தீமை பட்டியல் எழுதியுள்ளார். ஒவ்வொரு நாளும் இரவில் தன் மனைவியுடன் இரண்டு முறை பேக் ஜாமன் என்ற ஒருவித சொக்கட்டான் ஆட்டம் விளையாடுவதில் மகிழ்ச்சி அடைந்தார். அமெரிக்க அதிபர் ஆப்ரஹாம் லிங்கன் பிறந்த நாளில் பிறந்த டார்வினுக்கு மலை பயணம் மிகவும் பிடித்திருந்தது. நீண்ட காலமாக உடல்நலம் பாதிக்கப்பட்ட டார்வின் இங்கிலாந்து நாட்டில் கென்ட் மாநிலத்தில் உள்ள தனது டவுன் ஹவுஸில் இதய செயலிழப்பு காரணமாக ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு ஏப்ரல் பத்தொன்பதாம் நாள் உயிரிழந்தார். அவருக்கு எக்ஸிமா என்ற தோல் அலர்ஜி நோய், தலைவலி, வாந்தி, தோலில் புண்கள் போன்ற சிகிச்சை பெற முடியாத நோய்கள் இருந்ததாக கூறப்பட்டது. பயண காலங்களில் ஒட்டுண்ணிகள் அவருக்கு ஏற்படுத்திய பாதிப்பு, குரோன்ஸ் என்ற குடல் அலர்ஜி நோய் பாதிப்பு போன்றவை டார்வின் உடல்நலக்குறைவிற்கு காரணங்களாக அவர் வாழ்ந்த காலத்தில் பேசப்பட்டன. அவர் இறப்புக்கு முன் தன் மனைவி எம்மாவிடம் கூறிய இறுதி வார்த்தைகள், எனது மரணத்தை பற்றிய பயம் எனக்கு இல்லை. நீங்கள் எனக்கு சிறந்த மனைவியாக இருந்தீர்கள் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். நம் குழந்தைகள் அனைவரும் எனக்கு எவ்வளவு நல்லவராக இருந்தார்கள் என்பதை அவர்களையும் நினைவில் கொள்ளச் சொல்லுங்கள் என்று கூறினார். டார்வின் மரணத்திற்கு பிறகு அவரது உடல் லண்டன் வெஸ்ட்மின்ஸ்டர் அபேயில் நல்லடக்கம் செய்யப்பட்டது. இரண்டாயிரமாவது ஆண்டில் டார்வின் உருவம் பொறித்த பத்து ரூபாய் யூரோ நாணயம் வெளியிடப்பட்டது.
இதுவரை தக்கன பிழைக்க நம்மை தகவமைத்தவர் சார்லஸ் டார்வின் பிறந்த தின சிறப்பு நிகழ்ச்சி கேட்டோம். வழங்கியவர் முனைவர் டி ஜெயராஜசேகர் அவர்கள்.